ஆயிரும். ஆனால் 7 நாளைக்குள்ள யூஸ் பண்ணிடணும்.
7 நாளுக்குள்ளே பயன்படுத்திடணும்.
சரிங்க.
நம்ம 3வது நாள் 4வது நாள் எடுத்தோம்னா ரொம்ப கொஞ்சம் ரொம்ப நல்லது.
சரிங்க.
2 நாள் எடுத்தோம்னா கொஞ்சம் ஃபுல்லாக டெவலப் ஆகிருக்காது. 3வது நாள் 4வது நாள் எடுத்தோம்னா கம்ப்ளீட்டாக டெவலப் ஆயிரும்.
ஆ,
ஆனால் 7 நாளுக்குள்ளே பயன்படுத்திடணும்.
பயன்படுத்திடணும்.
இப்போ இது ஃபில் பண்ணி நம்ம வச்சுட்டு அந்த முன்னாடி இருக்கிற வால்வு ஓப்பன் பண்ணோம்னா உங்களுக்கு அது ஃபுல்லாக ஃபில்டர் தான் கொடுத்துருக்காங்க.
சரிங்க. சரி. ஓஹோ!
100 மைக்ரான் ஃபில்டர் ஆகி வெளியில் வந்துடும்.
சரி, சரிங்க.
வெளியில் வந்ததுக்கப்புறம் வெளியே வர்ற பைப் வழியாகவே மறுபடியும் மோட்டர்லேருந்து ஒரு பைப் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மேலே வர்ற பைப் மோட்டர்லேருந்து வர்றது, அது வழியாக தண்ணி கொடுத்தோம்னா அந்த கசட்டை அந்த சைடு தள்ளிட்டு போகும்.
சரி. சரி, சரி. சரி, சரிங்க.
அப்போ அந்த சைடு போகிறத மறுபடியும் தண்ணியை ஃபில் பண்ணி இன்னொருக்கா வடிக்கிறோம்.
ம், ம். சரி, சரிங்க.
அதே மாதிரி இன்னொரு டைம், மொத்தம் 3 டைம் வடித்தோம்னா நம்மளுக்கு ஒரு 2500 3000 லிட்டர் ஜீவாமிர்தம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆனால் ஃபஸ்ட்டு வர்றது ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருக்குது, அதுக்கப்புறம் வர்றது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
சரி, சரி. கம்மியா இருக்கும்.
பட் நம்மளுக்கு ஒரு 2500 3000 லிட்ரு நம்ம எடுக்கலாம்.
சரிங்க.
இது எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இது ஈஸியாக